மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
அனைத்து மாணவர்களுக்கும் காலை வணக்கங்கள். இன்றைய இந்த வகுப்பில் அந்த வகையில் திருக்குற்றால குறவஞ்சி என்று சொல்லப்படுகின்ற இலக்கியத்தை அடிப்படையாக கொண்ட விடயங்களை இன்றைய இந்த வகுப்பில் விளங்கப்படுத்தலாம் என நான் என்ன செய்கிறேன் என்றால் நினைத்துக் கொள்கிறேன். திருக்குற்றால குறவஞ்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த இலக்கியத்தை பற்றிய சில விடயங்களை, அடிப்படையான விடயங்களை அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது திருக்குற்றால குறவஞ்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரதானமான விடயங்களை அடிப்படையாக கொண்டு அதிலே வரக்கூடிய கேள்விகளை நாங்கள் என்ன செய்வோம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் குற்றால குறவஞ்சி என்பது ஒரு மிக பிரதானமான ஒரு செய்யுள் இலக்கியமாக இருக்கின்றது. தரம் பத்தை பொறுத்தவரையில் காணப்படுகின்ற பாடப்பரப்புகளிலே பிரதானமான ஒரு செய்யுள் பகுதியாக நாங்கள் திருக்குற்றால குறவஞ்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியினை கருதி கொள்ள முடியும். இதில் முதலாவது தெரிஞ்சிருக்க வேண்டும், குறவஞ்சி என்றா என்னென்று தெரிந்திருக்க வேண்டும். குறவஞ்சி என்றா என்னவா இருக்கும் என்றால், அதாவது குறவஞ்சி என்பது என்னத்தை குறிக்கும் என்றால், குறவர் குலத்திலே பிறந்த வஞ்சி கொடியை போன்ற அந்த இடையழகினுடைய பெண் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. குறவர் குலத்திலே பிறந்த வஞ்சி கொடியை போன்ற அந்த இடையழகினுடைய பெண்ணை நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் குறவஞ்சி என்று சொல்லுவோம். தமிழிலே பலவிதமான குறவஞ்சிகள் காணப்பட்டாலும் சிறப்புக்குரிய குறவஞ்சியாக கருதப்படுவது திருக்குற்றால குறவஞ்சி. தமிழிலே பல்வேறுபட்ட குறவஞ்சிகள் காணப்பட்டாலும் சிறப்புக்குரியதாக காணப்படுகின்ற அந்த குறவஞ்சி என்னவா இருக்கும் என்றால் திருக்குற்றால குறவஞ்சி. அவை திருக்குற்றால குறவஞ்சி என்று சொல்லப்படுகிற இலக்கியத்தினுடைய ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். அதாவது திரிகூட ராசப்ப கவிராயர் தான் இந்த திருக்குற்றால குறவஞ்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த இலக்கியத்தினுடைய ஆசிரியர். அப்ப இந்த திருக்குற்றால குறவஞ்சியில உங்களுக்கு என்ன சொல்லப்படுதுன்றால் அஞ்சு விதமான பாடல்கள் உங்களுக்கு தரப்படுகிறது. திருக்குற்றால குறவஞ்சியில அஞ்சு விதமான பாடல்கள் உங்களுக்கு தரப்படுகின்றது. முதல் இரண்டு பாடல்களும் அதாவது எதை குறிக்குதென்றால் மலைவள சிறப்பினை வெளிப்படுத்துவதுடன் அடுத்த மூன்று பாடல்களும் தென்னாரிய நாட்டினுடைய வளச்சிறப்பை குறிப்பிடுகின்ற பாடல்களாக காணப்படுகிறது. திருக்குற்றால குறவஞ்சியில முதல் இரண்டு செய்யுட்களும் என்னவாயிருக்கண்டால் மலைவள சிறப்பை வெளிப்படுத்துகின்ற செய்யுட்களாக காணப்படுவதுடன் அங்காளவாரம் மூன்றாவது நாலாவது அஞ்சாவது செய்யுட்கள் தென் ஆரிய நாட்டினுடைய வளச்சிறப்பை வஞ்சியில உங்களுக்கு கேட்கப்பட்டிருக்கிற கேள்வி, அதாவது மக்களினுடைய செயற்பாடுகள் என்று சொல்லப்படுகிற விடயமும் திரிகூட ராசப்ப கவிராயரின் கவியாற்றல் என்பனவற்றினை தெளிவுபடுத்துக. இதுதான் உங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி. அதாவது மக்களினுடைய செயற்பாடுகள், அடுத்தது திரிகூட ராசப்ப கவிராயரின் கவியாற்றல் என்று சொல்லப்படுகிறது. மிக மக்களினுடைய செயற்பாடுகள் என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுது அது எந்த மக்களை அங்கே குறிக்கிறது என்றால், அதாவது அந்த குற்றால மலையிலே வாழுகின்ற அந்த மக்களை குறித்து வருகிறது. அந்த குற்றால மலையிலே வாழ்கின்ற அந்த குற்றால மலையிலே வாழுகின்ற அந்த மக்களை நாங்கள் என்ன செய்யலாம்டா குறிக்கலாம். அப்ப இந்த குற்றால மலையில வாழ்கிற ஆட்கள் யாரா இருக்கும் என்றால் குறவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த மலைப்பகுதியில வாழுகிற அந்த திருக்குற்றாலம் என்று சொல்ற திருத்தலத்தில தான் திருக்குற்றாலநாதர் எழுந்தறி எழுந்தருளி இருக்கின்றார். திருக்குற்றாலம் என்று சொல்லப்படுகிற திருத்தலத்தில என்னவா இருக்கும் என்றால் திருக்குற்றாலநாதர். திருக்குற்றால நாதரை பாட்டுடை தலைவராக கொண்டுதான் அந்த திருக்குற்றால குறவஞ்சி என்று சொல்லப்படுகிற அந்த இலக்கியம் படைக்கப்பட்டு உள்ளது. இதுல பார்த்தீங்கன்னா மக்களினுடைய செயற்பாடுகள் என்று கேட்கப்படுது. மக்களினுடைய செயற்பாடுகள் என்று பார்க்க ஒன்று பாருங்கள், முக்கியமானது முழங்கு திரை புலனருவி களங்கென முத்தாடும் முற்றமெங்கும் பரந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும். அதாவது முழங்கு திரை புலனருவி களங்கென முத்தாடும் முற்றமெங்கும் பரந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும் கிழங்கு கிள்ளி தேனெடுத்து வளம்பாடி நடிப்போம் கிம்புரியின் கொம்பெடு கொம்பொடித்து வெம்புதினை இடிப்போம் என்று சொல்லப்படுகிறது. இதுல பார்த்தீங்கன்னா முழக்கமிடுகின்ற அந்த அலைகளை உடைய அந்த நீர்வீழ்ச்சியானது, முழக்கமிடுகின்ற அந்த அலைகளை உடைய அந்த நீர்வீழ்ச்சியானது கலங்கு ஆடுவது போல முத்துக்களை சொரியும், கலங்காடுவது போல முத்துக்களை சொரியும்.
அந்த முத்துக்கள் என்ன செய்யற என்றால் முத்துக்களை சொரியும். முழங்குதிரை புலனருவி கலங்கென முத்தாடும். அது வேடர்களின் முற்றங்கள் தோறும் சென்று அந்த பெண்களால் கட்டப்பட்ட அந்த சிற்றில் என்று சொல்லப்படுகிற மணல் வீடுகளை அழித்து கொண்டோடும். இதில் அந்த நிலத்தில வாழுகின்ற அந்த மக்களுக்குள்ள அந்த பெண்கள் வருகிறார்கள். அந்த வேடுவகுல சிறுமிகள் என்ன செய்கிறார்கள் என்றால் அதில் இருக்கிற மணலால் செய்யப்பட்ட அந்த மணல் வீடுகளை இது விடயம் என்ன செய்யணும் என்றால் அழித்து கொண்டு ஓடும். மலைச்சாரல் உள்ள கிழங்கினை பிடுங்கியும் மலைச்சாரலிலே உள்ள கிழங்கினை பிடுங்கி எடுத்தும் அதே மாதிரி தேனடைகளில் உள்ள இறால்களை எடுத்தும் அந்த மலை வளத்தை பாடி என்ன செய்வோம் என்றால் நடனம் ஆடுவோம்னு சொல்லப்படுது. அந்த மலை வளத்தை பாடி நடனம் ஆடுவோம். அதாவது கிழங்கு கிள்ளி தேனெடுத்து வளம்பாடி நடிப்போம். கிம்புரியின் கொம்பெடுத்து வெம்பு திணை இடிப்போம். அதாவது அந்த ஆண் யானையினுடைய தந்தத்தை முறித்து வறுத்த திணையினை என்ன செய்வோம் என்றால் உடல்ல இட்டு இடிப்போம். அதாவது அந்த தந்தத்தை முறித்து அதுக்கு பூண் பூட்டி அந்த வறுத்த திணையை உடலில் இட்டு இடிப்போம். அடுத்தது சொல்லப்படுகிறது அங்கால தேனலர் செண்பகவாசம் அதன் பெறாது. தேனலர் செண்பகவாசம் வானுலகில் வடிக்கும் செழுங்குரங்கு தேமாவின் பழங்களை பந்தடிக்கும். தேனலர் செண்பகவாசம் வானுலகில் வடிக்கும் வழங்கு கொடை மகராசர் குறும்பளவினீசர் வளம் பெருகும் திரிகூடமலையங்கள் மலை. ரெண்டாவது பாடலில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்களால் அந்த மணல் வீடை கட்டுகின்றது. அடுத்தது முக்கியமானது என்னவா இருக்கும் என்றால் அந்த மணல் வீடுகளை அரு நீர்வீழ்ச்சியுடைய நீர் அழைத்து கொண்டு போறதும், மலைச்சாரலில் உள்ள கிழங்கினை பிடுங்கி எடுப்பதும், அடுத்தது யானையின் தந்தத்தை முறித்து அந்த வறுத்த அந்த திணையை உரல்ல இட்டு அடிப்பதும் அந்த நிலத்திலே வாழுகின்ற மக்களின் உடைய செயற்பாடாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாவது பாடல்ல மூன்றாவது பாடல் அது என்னவா இருக்கும் என்றால் மாதம் மூன்று மழை உள்ள சூளமேதி இறங்கு துறையில் சொரியும் பாலை பருகிய வாழை கூளை வாச பலாவினில் பாய கொழும்பலாக்கனி வாழையில் சாய வாழை சாய்ந்தொரு தாளையில் தாக்க வருவிருந்து குபசரிப்பார் போல தாளை சோறுட வாழை குருத்திடும் சந்திர சூடர் தென்னாரிய நாடு.
அதை விட அடுத்த பாட்டு பார்த்தீங்களென்றால், மாதம் மூன்று மழை உள்ள நாடு, வருஷம் மூன்று விளை உள்ள நாடு, வேதம் மூன்று பலா உள்ள நாடு, விசேஷம் மூன்று குலா உள்ள நாடு, போதம் மூன்று நலஞ்செய்யும் நாடு, புவனம் மூன்று வலஞ்செய்யும் நாடு, நாதம் மூன்றுருவான குற்றாலநாதர் ஆரிய நாடங்கள் நாடு. இப்ப ரெண்டாவது பாடல்ல அந்த மக்களினுடைய செயற்பாடுகளை பற்றிய அந்த விடயம் என்ன செய்தண்டா வருகின்றது. மக்களினுடைய செயற்பாடுகள் ரெண்டாவது பாடல்ல என்ன செய்கிறண்டா வருகின்றது. அதே போல முக்கியமானது அந்த அந்த தென்னாரிய நாட்டில் வாழுகிற மக்கள் அதாவது பால்வள சிறப்பினை நம்பி தங்களுடைய கருமங்களை ஆற்றுகின்ற ஆட்களாக இருக்கிறார்கள். அது அஞ்சாவது பாடல பாருங்கோ, நீங்க காண்பது சேர்ந்தவர் பாவம், நெருங்க காண்பது கண்ணலில் சென்னல், தூங்க காண்பது மாம்பழ கொத்து, சுழல காண்பது பூந்தமத்து, வீங்க காண்பன மங்கைய கொங்கை, வெடிக்க காண்பது கொல்லையின் முல்லை, ஏங்க காண்பது மங்கள பேரிகை, ஈசர் ஆரிய நாடங்கள் நாடு. மக்களினுடைய செயற்பாடென்றால் அந்த மலை பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களினுடைய செயற்பாடுகளைத்தான் இங்கே பிரதா பிர அதாவது பிரதானமாக பிரதிநிதித்துவப்படுத்தி நாங்கள் எழுத முடியும். முதலாவது பாடலில் பார்த்தீங்கன்னா அது ஆகாயத்தின் வழியாக செல்லுகிற சித்தர்கள் திரிகூடமலைக்கு வந்து உடம்பு நிலை பேறாக இருப்பதற்குரிய மூலிகைகளை வள வளர்க்கிறது. அது ஆகாயத்தின் வழியாக செல்லுகிற சித்தர்கள். சித்தர்கள் என்று சொல்றபடியே மக்களின் செயற்பாட்டுக்குள்ள அதாவது அதை போடுவது என்ன இருக்க வேண்டாம், பொருத்தமற்றதாகத்தான் இருக்கும். அந்த நிலத்திலே வாழுகின்ற மக்களின் உடைய செயற்பாடுகள் என்று சொல்லிக்க அது இரண்டாவது பாடலை அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதாவது எழுதி கொள்ள வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகிறது. அப்ப எழுதி கொள்ளுங்கள். திருக்குற்றால குறவஞ்சி என்ற திருக்குற்றால குறவஞ்சி என்ற இலக்கியம் ஆனது குறவஞ்சி என்பது குறவர் குலத்திலே பிறந்த குறவர் குலத்திலே பிறந்த வஞ்சி கொடியினை போன்ற குறவர் குலத்திலே பிறந்த வஞ்சி கொடியினை போன்ற இடை அழகினை உடைய இடை அழகினை உடைய பெண்கள் என்ற பொருளை இடை அழகினை உடைய பெண்கள் என்ற பொருளை தருகின்றது.
இத்திருக்குற்றால குறவஞ்சி ஆனது இத்திருக்குற்றால குறவஞ்சி ஆனது திருக்குற்றால நாதரை பாட்டுடை தலைவராகவும் திருக்குற்றால நாதரை பாட்டுடை தலைவராகவும் வசந்தவல்லி வசந்தவல்லி என்ற மலைப்பிரதேசத்திலே வாழுகின்ற குறவர் குலத்தைச் சேர்ந்த மலைப்பிரதேசத்திலே வாழுகின்ற குறவர் குலத்தைச் சேர்ந்த பெண்ணையும் பிரதான கதாபாத்திரமாக கொண்டு பிரதான கதாபாத்திரமாக கொண்டு படைக்கப்பட்டுள்ளதை அவதானிக்கலாம். இத்திருக்குற்றால குறவஞ்சியிலே மலைவாழ் மக்களின் உடைய செயற்பாடுகளை பற்றிய கருத்தானது தெளிவுபடுத்தப்படுவதை அவதானிக்கலாம். அந்த வகையில் அந்த வகையில் முழங்கு திரை புலனருவி களங்கென முத்தாடும் முழங்கு திரை புலனருவி களங்கென முத்தாடும் முழங்கு திரை புலனருவி களங்கென முத்தாடும் என்ற தொடக்கத்தையுடைய இரண்டாவது பாடல் என்ற தொடக்கத்தையுடைய இரண்டாவது பாடலில் மக்களினுடைய செயற்பாடுகளை பற்றிய கருத்து மக்களினுடைய செயற்பாடுகள் பற்றிய கருத்து தெளிவுபடுத்தப்படுவதை தெளிவுபடுத்தப்படுவதை அவதானிக்க முடியும். முழக்கமிடுகின்ற அலைகளை உடைய முழக்கமிடுகின்ற அலைகளை உடைய நீர்வீழ்ச்சி ஆனது முழக்கமிடுகின்ற அலைகளையுடைய நீர்வீழ்ச்சியானது களங்காடுவது போல களங்காடுவது போல முத்துக்களை சொரியும். இங்கே இங்கே களங்காடுதல் என்பது களங்காடுதல் என்பது அந்த மலைப்பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களிடையே அந்த மலைப்பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களிடையே காணப்படுகின்ற ஒரு பிரதானமான ஒரு சுழற்சிக்காய் விளையாட்டாக அமைகின்றது. ஒரு பிரதானமான சுழற்சிக்காய் விளையாட்டாக அமைகின்றது. அது மாத்திரம் அல்லாது மலை பிரதேசத்திலே உள்ள மலை பிரதேசத்திலே உள்ள கிழங்கினை பிடுங்கி எடுத்தும் கிழங்கினை பிடுங்கி எடுத்தும் தேன் அடைகளில் உள்ள இறால்களை எடுத்தும் தேன் அடைகளில் உள்ள இறால்களை எடுத்தும் தேன் அடைகளில் உள்ள இறால்களை எடுத்தும் மலை வளத்தை பாடி மலை வளத்தை பாடி நடனம் ஆடுவோம் என குறிப்பிடப்படுகின்றது.
அது மாத்திரம் அல்லாது யானையினுடைய தந்தத்தை முறித்து யானையினுடைய தந்தத்தை முறித்து மலை பிரதேசத்திலே பயிரிடப்படுகின்ற தானியமாகிய மலை பிரதேசத்திலே பயிரிடப்படுகின்ற தானியமாகிய வறுத்த திணையினை உரலிலே இட்டு இடிப்போம் என்றும் அந்த மலைப்பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களினுடைய செயற்பாடுகள் பற்றிய கருத்தானது தெளிவுபடுத்தப்படுகின்றது. இக்கருத்தினை கிழங்கு கிள்ளி தேனெடுத்து வளம்பாடி நடிப்போம், கிழங்கு கிள்ளி தேனெடுத்து வளம்பாடி நடிப்போம், கிம்புரியின் கொம்பெடுத்து வெம்புதிணை இடிப்போம், கிம்புரியின் கொம்பெடுத்து வெம்புதிணை இடிப்போம், கிம்புரியின் கொம்பெடுத்து வெம்புதிணை இடிப்போம் என்ற செய்யுள் அடியின் ஊடாக தெளிவுபடுத்தி காட்டலாம். அது மாத்திரம் அல்லாது தென்னாரிய நாட்டிலே வாழ்கின்ற மக்கள் தென்னாரிய நாட்டிலே வாழ்கின்ற மக்கள் பால் வள சிறப்பினுடைய சிறப்பினை உணர்ந்தவர்களாக வாழ்கின்றன வாழ்கின்றன.
எப்போதுமே தயிரை கடைகின்ற அழகிய மத்துக்கள் சுழன்று கொண்டிருக்கும் என்று குறிப்பிடுவதானது அந்த மலை பிரதேசத்தில் வாழ்பவர்கள் தயிர் கடைகின்ற தொழிலினை மேற்கொள்ளுகின்றனர் என்ற கருத்தும் மேற்கொள்ளுகின்றனர் என்ற கருத்தும் எடுத்து வெளிப்படுத்தப்படுவதை அவதானித்துக் கொள்ளலாம். இது என்னவா இருக்கும் என்றால் மக்களினுடைய செயற்பாடு என்றதை பற்றிய ஒரு விடயமாக இருக்கும். அடுத்த ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு என்னென்றால், அதாவது திரிகூட ராசப்ப கவிராயர், திரிகூட ராசப்ப கவிராயரின் திரிகூட ராசப்ப கவிராயரின் கவி ஆற்றல் என்று கேட்கப்படுகிறது. திரிகூட ராசப்ப கவிராயரின் கவி ஆற்றல் என்ற ஒரு கேள்வி என்ன செய்யறா கேட்கப்படுகிறது. அப்ப திரிகூட ராசப்பட்ட கவிராய கவிராயற்ற கவி ஆற்றல் என்று சொன்னால் தான் கூற வருகின்ற அந்த கருத்துக்களை எடுத்து எம்புவதற்காக அவர் என்ன வழியை கையாண்டு உள்ளார் என்பதுதான் இந்த கேள்வியினுடைய விடயமாயிருக்கும். ஒன்று, இந்த இலக்கியத்தில உயர்வு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி, அடுத்தது ஒரு அணி இருக்குது உவமை அணி. உயர்வு நவிற்சி அணி, அடுத்தது உவமை அணி என்பவற்றை அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் பயன்படுத்தி இருக்கிறார். என்பவற்றை அவர் என்ன செய்யறார் கையாண்டமை. உயர்வு நவிற்சி அணி, அடுத்தது உவமை அணி என்பவற்றை அவர் கையாண்டமை ஒரு விதமான இதாக சொல்லலாம். ஆங்காங்கே உயர்வு நவிற்சி அணிகளையும் உவமை அணிகளையும் இந்த திருக்குற்றால குறவஞ்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த இலக்கியத்திலே கையாண்டதை நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். இரண்டாவது, அதாவது ஒவ்வொரு பாடல்களிலுமே திருக்குற்றால நாதரின் என்றால் திருக்குற்றால அந்த நாதரின் என்னத்தை என்றால் பெருமையினை எடுத்து எம்புகின்றார். திருக்குற்றால நாதரினுடைய அந்த பெருமையினை பாடல்களில் என்ன செய்கிறார் எடுத்து எம்ப தவறவில்லை. ஒவ்வொரு பாடல்களையும் திருக்குற்றால நாதனுடைய அந்த பெருமைகளை ஆள் எடுத்து எம்புவதற்கு என்ன செய்யலண்டா தவறவில்லை. ஒன்று உயர்வு நவிற்சி அணி, உவமை அணி போன்றவற்றை கையாண்டிருக்கிறது ஒரு இதாக இருக்கிறது. அடுத்தது திருக்குற்றால நாதனுடைய பெருமையை என்ன செய்கிறார் என்றால் எடுத்து இயம்புவதும், அதேபோல முக்கியமானது சில இடங்கள்ல அவர் எதுகை அணி சொற்களையும் எதுகை அணி சொற்களையும் என்ன செய்கிறார் என்றால் எங்களுடைய திரிகூடராசப்ப கவிராயர் பயன்படுத்தி இருக்கிறதை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் அவதானித்துக் கொள்ள முடியும். தேவையான இடங்கள்ல உயர்வு நவிற்சி அணி, உவமை அணி என்பவற்றை கையாண்டது மட்டும் அல்லாது சில இடங்கள்ல எதுகை அணி போன்ற அணிகளையும் அவர் கையாண்டு உள்ளதை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் அவதானித்துக் கொள்ளலாம். இது என்னவா இருக்கும் என்றால் அந்த மலைவளத்தினுடைய சிறப்பையும் வெளிப்படுத்துகிறதும், அடுத்தது தென்னாரிய நாட்டினுடைய வளச்சிறப்பை தெளிவுபடுத்துவதும் அவற்றை பிரதானமான நோக்கமாக இருக்குது. அந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய செய்யுள் புனைகின்ற ஆற்றலை அடிப்படையாக கொண்டு அணிச்சிறப்புகளை கையாண்டு சொன்னது என்னவா இருக்குன்னா முக்கியம். அதே மாதிரி இயற்கையான அந்த நாட்டிலே நடக்கின்ற, அதாவது அந்த மக்களினுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கின்ற அந்த உண்மையான நிகழ்ச்சிகளை உள்ளதையே உள்ளபடி சொல்லுகிறார். மாதம் மூன்று மழை உள்ள நாடு, வருஷம் மூன்று விளைவுள்ள நாடு, வேதம் மூன்று பலா உள்ள நாடு, விசேஷம் மூன்று குலா உள்ள நாடு, போதம் மூன்று நலஞ்செய்யும் நாடு, புவனம் மூன்று வலம் செய்யும் நாடு, நாதம் மூன்றுருவான குற்றால நாதர் ஆரிய நாடங்கள் நாடு. இப்படி அவர் சொல்லுறது என்ன கண்டா, அந்த நாட்டிலே இருக்கிற அந்த நிகழ்ச்சிகளை, நடக்கிற அந்த செயற்பாடுகளை என்ன செய்கிறார் என்றால் தெளிவான முறையில என்ன செய்கிறார் என்றால் குறிப்பிடுவதற்கு என்ன செய்கிறார் என்றால் திரிகூட ராசப்ப கவிராயர் முயன்றுள்ளார். இதுதான் என்னவா இருக்கும் என்றால் அவருடைய கவி ஆற்றல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயத்தை அடிப்படையாக கொண்டு வார கேள்விக்குரிய விடைகளாக அமைந்திருக்கும். சரிதானே? இன்றைக்கு இவ்வளா பகுதியுடனும் இந்த வகுப்பினை என்ன செய்கிறேன் என்றால் பூரணப்படுத்துகிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்தித்துக் கொள்ளலாம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.